வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. நம்ம சப்ஸ்கிரைபர், அதாவது புரசைவாக்கம் பக்கத்தில் கெல்லிஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சார், என்னுடைய மாடித்தோட்டம் ரொம்பவே பாழடைஞ்ச நிலையில் இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. போய் பார்த்தேங்க. இப்போ ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, நம்ம கொரட்டூரில் போய் ஒரே காடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சேம் அதே மாதிரியே தான், என்ன அதில் ஒரு பாதி இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சார் நீங்கள் வந்து தான் என்னுடைய மாடி தோட்டத்தை சரி பண்ணி கொடுக்கணும், நான் கண்டிப்பாக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 1.5 மாதமாக வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ண பிறகு போய் பார்த்து அவங்களுடைய மாடி தோட்டத்தை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேங்க. இப்போ நிறைய நம்ம வீடியோஸ் போடுறோம் இல்லையா, ஷார்ட்ஸ் வீடியோ. 60 செகண்டில் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த மாடி தோட்டத்தில் நான் ஒரு 12 மணி நேரம் 10 மணி நேரம் இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த மாடி தோட்டத்தை நான் மாற்றி கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ ஏன் லாங் வீடியோ போடுறேன் அப்படின்னா, இப்படி இருந்த இவங்களுடைய மாடி தோட்டத்தை நான் இந்த மாதிரி அழகாக ஸ்டாண்டில் ஆர்கனைஸ் பண்ணி எந்தெந்த செடி எப்படி எப்படி பண்ணணும் கவாத்து பண்ணி அவங்களுக்கு பக்காவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தேங்க. எப்படி இருந்த தோட்டம் இப்போ அப்படியே தலைக்கீழாக எப்படி மாறி இருக்கு பாருங்க. இதில் நான் பட்ட கஷ்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ரொம்ப நாளாகவே அவங்க மாடி தோட்டத்தை பராமரிக்காமல் விட்டுட்டாங்க பொழுது. சரியான மண்ணுங்க, மண்ணுக்கு ஒரு ஒரு பேகு கீழே நத்தைங்க, நத்தை அட்டைப்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே கொஞ்சம் அருவருப்பாக இருந்தது. அவ்வளோ கஷ்டப்பட்ட இந்த மாடி தோட்டத்தில். அந்த முழுமையான வீடியோ பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மாடி தோட்டம் அப்படின்னாலே சவாலாக இருக்கிற முதல் வேலை எது தெரியுமா? மண்ணு மூட்டை. கிட்டத்தட்ட 3வது மாடி 4வது மாடி இருக்குங்க, லிஃப்ட் கூட இருக்காது. படிக்கட்டுலேயே எல்லா மண்ணையும் நாங்கள் மேலே எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட 60 மண்ணு மூட்டை. சரி, இவ்வளோ பெரிய மாடி தோட்டத்தை நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்ப்பேன். முதல்ல இவங்க மாடி தோட்டத்தில் பண்ண வேண்டியது கவாத்து. கவாத்துனா அப்படின்னா நம்ம செடி வளர வளர வெட்ட வெட்ட தான் துளுரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி செடி ரொம்ப புதார் மாதிரி வளர்ந்துச்சுன்னா வெட்டி வெட்டி நீங்கள் விடணும். இவங்க அப்படியே விட்டதுனால இவங்க மாடி மொத்தமும் கவாத்து பண்ணி முடிச்சுட்டு அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு ஆஃப் டே கிட்ட ஆயிடுச்சுங்க. அப்புறமா பிளான்டர் பாக்ஸை சுற்றி ஃபுல்லாக பில்லு கில்லு அப்படின்னு நிறைய வளர்ந்தது. அதை கட்டப்பறை வச்சு கொத்தி ரிமூவ் பண்ணி முடிச்சிட்டோம். மண்ணு மூட்டையை மேலே ஏற்றுறதுக்கு கவாத்து பண்ணுறதுக்கே எங்களுக்கு ஒரு நாள் டைம் ஃபுல்லாகிடுச்சுங்க. இவங்க வந்து கொஞ்சம் ஸ்டாண்டு வந்து ஏபிசி கோட்டடு அந்த போட்ட அந்த ஸ்டாண்டெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. என்ன ஆயிடுச்சு, அந்த ஸ்டாண்டை எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க, அந்த ஸ்டாண்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஃபுல்லாகவே துரு பிடிச்சி போயிடுச்சுங்க, அது வேண்டாம், அதை எடுத்து ரிமூவ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பார்த்தேன், இந்த ஏபிசி கோட்டடு வந்து நான் கொஞ்சம் லைஃப் வரமாட்டேதுங்க. அதுக்கப்புறம் என்ன வருது, அந்த ஜாயிண்ட்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துலலாம் துரு பிடிச்சி போயிடுது, இது வேண்டாம் எனக்கு தூக்கி போட்டுடுங்க அப்படின்ட்டாங்க. அதை தூக்கி அப்படியே ஓரம் கட்டியாச்சு. ஃபர்ஸ்ட் நாள் வந்து மண்ணு மூட்டை ஏற்றுறது கவாத்து பண்ணுறது அப்படின்னு முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் போயிட்டு நாங்கள் மாடி மொத்தமாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம். நான் என் ஃப்ரெண்டு 3 பேரை கூப்பிட்டு போயிருந்தேன். தசரதன்னு ஒருத்தன் இருக்கான். நம்ம எப்போ கேமரா வச்சு வைக்கிறோமோ உடனே அவர் வந்துருவார். நாங்கள் 3 பேர் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம், தம்பி நீ போப்பா அப்படிக்கா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே வேலை பார்த்தோங்க. என் ஃப்ரெண்டு தான் 3 பேருமே சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக வேலை பார்த்தா தான் நம்ம வேலை செய்கிற கலப்பும் நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஒரு ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே வேலை செய்வோம். இவங்களுடைய பேக் எல்லாமே கிட்டத்தட்ட 24க்கு 24ங்க. பெரிய பெரிய மரம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக் தான். ஒரு ஒரு பேக்காக கிட்டத்தட்ட 3 பேர் பிடிச்சாதான் அதை நகர்த்தவே முடியும். நகர்த்திட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்தோம். என்னுடைய ஃப்ரெண்டு பாபு அவன் ஸ்டாண்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தான். நான் அதுக்கு புஷ்ஷு லெக்கெல்லாம் போட்டு ஸ்டாண்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாண்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அப்புறமா ஒரு செடியில் வந்து சிட்டுக்குருவி, அதை சிட்டுக்குருவியான்னு தேன் சிட்டான்னு தெரியல, அதை தையல் குருவின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த குருவி கூடு இருந்தது. அதை பக்குவமாக அந்த குருவி கூட எதுவும் கலைக்காம அந்த செடியை நட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு க்ரோ பேக்லேயும் வந்து நம்ம செடி வச்சோம் அப்படின்னா மேக்ஸிமம் 5 வருஷம் 6 வருஷம் வரைக்கும் அதில் வந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் இருக்கிற செடியை மாற்றி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வேர் மொத்தமாக பின்னிட்டு இருக்கும். அந்த சல்லி வேரெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷான பேக்கை வச்சு மறுபடியும் ஃபில்லப் பண்ணிட்டு இதே மாதிரியே அவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேகு மாற்றி கொடுத்தோங்க. ஒரு மல்லிப்பூ செடி வச்சிருந்துருக்காங்க, அதை தூக்கிட்டு வரான் பாருங்க. கிட்டத்தட்ட 10 வருஷமா அந்த மல்லி செடி வச்சிருக்காங்களாம். அந்த செடி வந்து ஆயிடுச்சு, பேகு ஃபுல்லாக வேர் மட்டும்தான் இருக்கும். மேக்சிமம் 5 வருஷம் ஆயிடுச்சுனாலே நம்ம செடி வந்து அடுத்த பேக்ல மாற்றி ஆகணும். ஒரு தொட்டியில ஒரு செடி வந்து ஒரு 5-6 வருஷம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதில் என்ன ஆகும்னா வேர் மொத்தமாக பின்னி அதில் மண்ணே இருக்காதுங்க. முழுக்க முழுக்க வேறு தான் இருக்கும். அவன் தூக்கி தூக்கி அடிக்கிறான், அவனால முடியவே இல்லை. ஆனால் மூச்சு வாங்குறா, நீ கொஞ்சம் தூக்கி எடுத்து அடினா அப்படின்னா அதுக்கப்புறமா நானும் கொஞ்சம் தூக்கி எடுத்து போட்டு அடித்தோம். ஏன் அப்படின்னா வேறு மொத்தமும் வேறு தான் இருக்கும். இதே மாதிரி தான் நிறைய மாடி தோட்டத்தில் தூக்கி நல்லா அடிச்சாதான் அதனுடைய சல்லி வேறு எல்லாமே தனித்தனியாக வந்து அதுக்கப்புறமா அந்த வேரெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு முக்கியமான வேர்களை மட்டும் வச்சு நம்ம மண்கலவை வச்சு நான் செடியை நட்டோம் அப்படின்னா அந்த செடியோட வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி தான் நிறைய மாடி தோட்டத்தில் நான் மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அந்த ஓரத்தில் இருக்கிற செடியெல்லாம் மாற்றியாச்சுன்னு இந்த ஓரத்தில் இருக்கிற செடியை எடுத்தா ட்ரெயின் மேட்டுக்கு ஃபுல் கீழே ஃபுல்லாக அட்டைப்பூச்சிங்க. எனக்கே ஒரு மாதிரி அருவருப்பாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, அவங்களுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அட்டைப்பூச்சி அப்புறமா நத்தைங்க அப்படின்ட்டு ஏகப்பட்டது. நான் எடுக்கிற மாட்டேங்க ட்ரெயின் மேட்டு, எனக்கே வெறுப்பாக இருந்தது. என்ன பண்ணுறது, ட்ரெயின் மேட்லாம் க்ளீன் பண்ணி போட்டால் தான் நம்ம ஸ்டாண்டு மேலே போட முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் நீட்டாக அட்டைப்பூச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பிளான்டர் பாக்ஸ் வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் வந்து நம்ம பாட்டிங் மிக்ஸு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. இவங்ககிட்ட நிறையவே செடிகள் இருந்ததுங்க. எந்தெந்த செடி தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அதெல்லாம் வந்து ரீபிளான்டிங் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம பிளான்டர் பாக்ஸ்லேயும் அவங்க நிறைய செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதையும் பிளான் பண்ணி முடிச்சுட்டு இங்கே செவுத்து மேலே செடிகள் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்தா அங்கேயும் ஒரே அட்டைப்பூச்சி நத்தைங்க. இதுங்க கூட போராடுறது பெரும் வேலையாக போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த மொத்தத்தையும் நீட்டாக எடுத்துட்டு அங்கேயும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சேங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டாண்ட் ஆர்கனைஸ் பண்ணிட்டு மறுபடியும் இந்த வாரத்துலையும் அடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் லாஸ்ட்டாக மாடி தோட்டத்தை ஒரு வாட்டி பெருக்கிட்டு இப்படி இருந்த இந்த மாடி தோட்டத்தை கொஞ்சம் கடுமையான வேலைகள் இருந்தது. என்னுடைய டீமை வச்சு நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பக்கவாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்கேங்க. அவங்க பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. என்ன சார் இவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்தேன். நம்மளுக்கு பிடிச்சி ஒரு வேலையை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கிற அந்த உழைப்பு எவ்வளோதான் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு வேலையை பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்ம செஞ்சு முடிக்கலாங்க. எனக்கு எவ்வளோ மாடித்தோட்டம் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த கெல்லிஸில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பண்ண மாடித்தோட்டம், அதாவது சீரமைச்சு கொடுத்தது எனக்கு மறக்க முடியாத ஒரு தருணம் இது. இப்படி இருந்த அவங்க மாடித்தோட்டம் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். எதுக்காக இந்த லாங் வீடியோ போடுறேன் அப்படின்னா, இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுமா? ஒரு சாதாரணமாக கொஞ்ச நேரம் வெயிலில் நிற்கிறதே கஷ்டங்க. சில பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கு கூட வருவாங்க, ஏன்டா பணம் வாங்காமையாடா பண்ணுற, பணம் வாங்கி தானே பண்ணுற, சும்மா பண்ணுற மாதிரி பேசுறியாடா அப்படின்னு கூட கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை. அப்புறமா லாஸ்ட்டு டச்சப்பாக பஞ்சகாவியம் ஜீவாமிர்தம் கொடுத்து அவங்களுடைய மாடி தோட்டத்தை முடிச்சிட்டேங்க.
அப்படி இருந்த மாடி தோட்டத்தை ரொம்ப அழகாக, ரொம்ப பொறுமையாக, ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணி கொடுத்துட்டார். Thanks a lot to Babu and his team. நானே 2 மந்த்ஸாக வெயிட் பண்ணி பாபு சாருக்கு சொல்லிட்டேன், டென்ஷன் பண்ணாமல் எப்போ உங்களுக்கு டைம் இருக்கோ வந்து என் மாடி தோட்டம் உங்கள் கையால் தான் பண்ணணும், I will wait for him அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ டைம் எடுத்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. I'm very very happy.
okay friends, நான் சென்னையில் நிறைய மாடி தோட்டங்கள் மாற்றி கொடுத்துருக்கேன். நீங்களே ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்ப்பீங்க. அது 60 செகண்ட்ஸ்க்குள்ளே நான் போடுவேன். ஒரு நாள் 2 நாள் செய்கிற வேலையை 60 செகண்ட்ஸில் போடுவேன். இந்த லாங் வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, இதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றதுக்காக இந்த லாங் வீடியோ போட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் தரமான மாடித்தோட்ட பொருட்கள், உங்கள் மாடி தோட்டத்தை இந்த மாதிரி நான் இங்கே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, பழைய மாடி தோட்டத்தை புதுப்பிச்சு தரணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். செழிக்கட்டம் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.